இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமானது அப்படின்னு திமுக சொல்லுகிற ஒரு கூட்டம், இல்லாட்டி நம்ம மாநாடுன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஆனால் ஒரு கூட்டம்னு கூட வச்சுக்கலாம், நடந்துட்டு இருக்கு சென்னையில் ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியில். அது எது அது எதை பற்றியது என்றால் தொகுதி மறுசீரமைப்பை பற்றியது. இதில் அவங்க நிறைய மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்களை சேர்ந்த முதலமைச்சர்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா, தெலுங்கானா, அதற்கப்புறம் கர்நாடகா, பஞ்சாப், இங்கே இருந்தெல்லாம் முதலமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க. பிற மாநிலங்கள்ல இருந்து முதலமைச்சர்கள் யாரும் வரலை. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்போ இது தொகுதி மறுசீரமைப்பு பற்றி எதுக்கு இவங்க இப்போ கையில் எடுத்துட்டு இருக்காங்க? ஏன்னா இதை பற்றி எந்த அறிவிப்பும் வந்து மா மத்திய அரசு செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் அரசு இருந்தப்ப அவங்க அறிவிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் இதை பற்றி பாஜக எந்த அறிவிக்கையும் அறிவிப்பும் செய்யலை, அதை பற்றி எதுவும் பேசவும் கூட இல்லை அவங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் இதை கையில் எடுத்துட்டு எல்லா மாநில முதலமைச்சருக்கும் கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. கனிமொழி அவர்கள், அதற்கப்புறம் முன்னாள் நிதியமைச்சர் நம்மளுடைய பிடிஆர் பழனிவேல்ராஜன், இவங்களையெல்லாம் வந்து அதில் ஈடுபடுத்தி அவங்களையெல்லாம் போய் கூப்பிட்டு வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க. இதே மீட்டிங் அடுத்து ஹைதராபாத்தில் நடக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு செய்தாங்கன்னா தமிழ்நாட்டிற்கு வந்து தொகுதிகள் குறையும், பாராளுமன்ற தொகுதிகள் குறையும். இப்ப நமக்கு முப்பத்தி ஒன்பது இருக்கு, இது குறையும் அப்படின்றாங்க. ஆனா இது வேடிக்கையா இருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு என்பதே மக்கள் தொகையை கணக்கிட்டு வருவதுதான். மக்கள் தொகையை பொறுத்து நமக்கு எத்தனை எம்பி கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண ஒரு விஷயம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து பத்து கோடி பேர் மக்கள் வசிக்கிறாங்க. தமிழகத்துல வந்து தமிழர்கள் எட்டு கோடி பேர் இருக்கிறோம். ஆனா இரண்டு மாநிலங்களுக்குமே வந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப பீகாருக்கு வந்து இது நஷ்டம் தானே. அவங்க பத்து கோடி பேர்னா இன்னும் நாலஞ்சு பேர் கூட இருக்கணும் இல்லையா? ஆனா அவங்களுக்கு முப்பத்தி ஒன்பது தான் இருக்கிறாங்க. ரெப்ரசன்டேஷன் வந்து அவ்வளவுதான். அவங்களுக்கு பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் வந்து முப்பத்தி ஒன்பது தான். அப்ப இன்னும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதிகமாக இருக்கிற அந்த ஜனத்தொகைக்கு ஏற்ப அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். இது மாநிலங்களுக்கு மட்டும் பொருந்தாது, ஆண் பெண் இரு பாலினருக்கும் கூட பொருந்தும். ஏன்னா பெண்களின் எண்ணிக்கையை பொறுத்து அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனும் இருக்கணும். பாராளுமன்றத்துல முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் பெண்களுக்கு இடஒதுக்கீடு செய்யணும், அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு சட்டமும் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அதை யாரும் நிறைவேற்றவும் இல்லை, அது நடக்கவும் இல்லை. ஆனால் இன்றைக்கு பெண்களின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக இருக்கிறது இந்தியாவில். அதுல பெண்களுக்கு எத்தனை பேருக்கு எம்பி பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கு, மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது பெண்களுக்கான தொகுதிகள் அதிகமாகும், பெண்கள் வந்து அதிகமாக பாராளுமன்றத்திற்குள் நுழையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ரோரேட்டா பேசிஸ், அதாவது எவ்வளோ பேர் கூடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து பாராளுமன்ற தொகுதிகள் கொடுப்போம், அதிகப்படுத்துவோம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறதே தவிர குறைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதிகமாக அதிகமான மக்கள் தொகை தொகை கொண்ட மாநிலத்திற்கு அதிக எம்பிக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாகத்தான் எனக்கு படுகிறது. இப்போ இன்னும் சொல்ல போனீங்கன்னா நமக்குள்ளேயே மாவட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு எம்எல்ஏ இருப்பாங்க. இப்போ பெரிய மாவட்டங்கள், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பெருசு, அதே மாதிரி சில மாவட்டங்கள் நமக்கு இருக்கு. அந்த மாதிரி பெரிய மாவட்டங்களுக்கு எவ்வளோ பேர் ரெப்ரசன்ட் பண்ணணும் எம்எல்ஏ. சின்ன மாவட்டங்களும் இருக்கு, அதே மாதிரி அதுல எவ்வளோ மா எம்எல்ஏக்கள் வரணும்னு ஒன்று இருக்கு. அப்போ பெரிய மாவட்டத்துக்கு இருக்கிற அதே அளவு எம்எல்ஏக்களை சிறிய மாவட்டத்துக்கும் இருக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது தவறான ஒரு இது தானே. அப்போ அதிக மக்கள் தொகை கொண்ட பெரிய மாவட்டங்களுக்கு அதிகமான எம்எல்ஏக்களும் கொஞ்சம், அதாவது அளவில் சிறிய மக்கள் தொகை கொண்ட மாவட்டத்திற்கு அளவில் பரப்பளவில் சிறிதாக இருக்கும் மாவட்டத்திற்கும் குறைந்த எம்எல்ஏக்கள் தான் இருக்க முடியும். இதை எல்லா மாவட்டங்களும் இப்போ நம்ம கேட்டோம்னா மதுரைக்கு எங்களுக்கு எதுக்கு நாலு எம்பி எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க, எங்களுக்கு கூட வேணும், இல்லை திருநெல்வேலியில் எதுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, சென்னையில் எதுக்கு இவ்வளோ இருக்குது, திருவள்ளூருக்கே இவ்வளோ எம்எல்ஏ அப்படின்னு சண்டை போட முடியுமா? முடியாது. இது அரசு எடுக்கும் ஒரு முடிவு. நம்மளுடைய மக்கள் தொகை கணக்கையும் பரப்பளவையும் வைத்து அவர்கள் எடுக்கும் ஒரு முடிவு. இது மாவட்ட ரீதியாக நீங்க எடுத்தாலும் இதே தான், மாநில ரீதியாக எடுத்தாலும் இதே தான். ஆனா இதுல ஒரு பிரச்சனையை கிளப்பி என்னமோ இந்தியாவின் அடுத்த பிரதமர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க முதல்வர் ஸ்டாலினின் ஆதரவாளர்களும் திமுகவினரும் சேர்ந்து. இன்னொரு விஷயத்தையும் இதுல சொல்ல விரும்புறேன் நான். இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ஏற்கனவே எடுத்திருக்காங்க, பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆந்திராவில் தெலுங்கானாவில் எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தெலுங்கானாவில் இதை ஆதரிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க ஆதரிக்கிறீங்களா? வேண்டான்னு இல்ல சொல்றீங்க, எடுக்க முடியாதுன்னு தானே பேசிட்டு இருக்கீங்க. இப்ப சட்டசபையில கூட அந்த பிரச்சனை வந்ததே, அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை பற்றி வாயை திறக்காம தானே இருந்தீங்க. அதை பற்றி கேட்டவருக்கு என்ன பதில் கொடுத்தீங்க நீங்க? இது தேவையில்லாத வேலைன்றது தானே பேசுனீங்க. அப்ப ஒரு கருத்தில் வேற்றுமை இருக்கும் இரண்டு மாநில முதல்வர்கள் எப்படி நீங்க ஒரே இடத்துல வந்து உட்கார்றீங்க? அப்ப இங்க மட்டும் அது தேவைன்றது மாதிரி பேசுறீங்களா? இது இந்த கணக்கே எனக்கு புரியல. ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா எந்த ஜாதி அதிகமா இருக்கோ அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் நீங்க கொடுத்தாகணும். அதனாலதான் அதை நீங்க வேண்டான்ற மாதிரி அதே தான் இங்கேயும் நீங்க பேசுறீங்க. ஆனால் இது சரியான ஒரு விஷயமா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நடைமுறையில் நடக்கும் சார் நிறைய விஷயங்கள் இருக்கு, தமிழகத்திற்கென்று நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மா மற்ற மாநில முதல்வர்களை கூட்டிட்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல மீட்டிங் போட வேண்டிய அவசியம் என்ன, அதற்கான தேவை என்னன்றது கூட நமக்கு புரியல. இது தன்னைத்தானே அதாவது ப பல பிரச்சனைகளிலிருந்து நம் கவனத்தை த ஈர்ப்பதற்காகவும் நம்மளை கவன நம் கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் இவர்கள் செய்யும் செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். வேறு ஒன்றுமே இல்லை. இதனால் தமிழகத்திற்கு எந்த விதமான லாபமும் இல்லை இந்த மா இந்த கூட்டத்தால. இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக வட வட மாநிலங்களை சேர்ந்த அமைச்சர்கள் வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காரு. முக்கியமாக நாம அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, இப்ப ஹிந்தி எதிர்ப்பு வேண்டாம்னு சொல்லி இவங்க பேசும்போது, அதாவது தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அவங்க பேசும்போது இவர்கள் தாக்கி பேசியதெல்லாம் வட இந்தியர்களை தான். அதுலயும் துரைமுருகன் அவர்கள் ஒரு வார்த்தை எல்லாம் சொன்னாரு, அவர் வட இந்தியர்களை பற்றி, அவங்க பிள்ளை குட்டி பெத்து பன்னி மாதிரி பிள்ளை குட்டி பெத்து போடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. பக்கத்துல வந்தா நாற்றம் எடுக்கும் அப்படின்னாங்க. இன்னும் அன்பரசு அவர்கள் இன்னும் ஒரு படி மேல வசவு சொற்களாக வட இந்தியர்களை பற்றி, அவங்க பிச்சை எடுப்பதற்காக தான் தமிழகத்திற்கு வருகிறார்கள் இப்படியெல்லாம் கூட பேசினாங்க. இன்னும் சொல்ல போனா வட இந்தியர்களை வந்து மிக கேவலமாக பேசினாங்க. அவங்க அவங்க பேசாத வார்த்தைகளே இல்லை. இதையெல்லாம் கேட்டுட்டு அதற்கப்புறமும் வட இந்தியாவில் இருக்கும் அல்ல வட இந்த வட மாநிலங்களில் இருந்து முதலமைச்சர்கள் இங்கே வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்கன்னா அவர்களுடைய மக்களே அவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அவர்களெல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள், சகோதர சகோதரிகள். அவர்களை வந்து நம்ம கேவலமாக பேச வேண்டியது என்ன இருக்கு? இன்னும் சொல்லப்போனா நாம் தமிழர்களாகிய நாம் சொல்லலையா? இப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற கேரள மாநிலத்தில் போனா நமக்கு என்ன மரியாதை இருக்கிறது? என் கர்நாடகாவில இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், இங்க சிவகுமார் வந்திருக்கார். அங்கிருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. கேரளா கர்நாடகாவில இருந்து நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்க. பெரியார் முல்லை பெரியார் பிரச்சனை இன்னும் போயிட்டு இருக்கு. காவேரி பிரச்சனைக்காக அடிதடி ஆகி கொலையெல்லாம் நடக்கிற மாதிரி ஆச்சு. ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இனி வெயில் காலம் வந்துருச்சு, இனி அந்த காவேரி பிரச்சனை ஆரம்பிக்கும். ஆனா அவங்க இங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. இதுல இருக்கும் அரசியலை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தேவையில்லாமல் அடுத்த மாநில மக்களை விமர்சனம் செய்வதால் சா கஷ்டப்பட போவது இவர்கள் அல்ல. நாம தான் ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அங்க போய் இருக்கும் போய் நம்ம வட மாநில சகோதரர்கள் மூஞ்சில முழிக்க வேண்டாமா? அவர்களிடம் பேச வேண்டாமா? என்ன இப்படி எங்களை கேவலமா பேசுறீங்கன்னு அவங்க கேட்க மாட்டாங்களா? அப்படி எப்படி சக மனிதர்களை கேவலமாக பேசிட்டு உங்க சமூக நீதியை பத்தி பேசுறாங்க? எப்படி சென்னையில இருக்கும் ஒருவர் மதுரையை சேர்ந்தவரை கேவலமாக பேச முடியாதோ அதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் மற்ற மாநில மக்களை பற்றி எப்படி பேச முடியும்? அப்ப நம்மளை பற்றி தே கேவலமாக பேசுபவர்களை நாம் என்ன செய்ய முடியும்? இவங்க இப்படி பேசுனதுனால மக்களுக்குள் ஒரு பிரிவினைவாதத்தை இவர்கள் பிரி விதைக்கிறார்கள். அது உறுதியாக தெரிகிறது. இதனால இவங்க குளிர்காஞ்சி இவங்க வந்து வசதியா பதவியில இருக்கலாம்னு பாக்குறாங்க. பஞ்சாபிலிருந்து வந்திருக்கும் முதலமைச்சர் இதை கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். இவங்க வடமாநில மக்களை பத்தி இப்படி பேசியிருக்கிறாங்க, திமுக இதை அவர் ஒத்துக்கொள்கிறாரா? இல்ல பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து எல்லாரும் ஒத்துக்கிறாங்களா? வடமாநில மக்கள் பன்றியை போல் பிள்ளை பெற்று போடுகிறார்கள், கிட்ட போனாலே நாறுது, தமிழகத்தில் வந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இதை இவர்கள் சொல்கிறார்கள். இதற்கு அவர்கள் பதில் என்ன என்பது நமக்கு தெரிந்தே ஆக வேண்டும். இது ஒண்ணு. இரண்டாவது டாஸ்மாக் ரெய்டு. டாஸ்மாக்கில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை. இது இன்று நேற்றல்ல, பல வருடங்களாகவே இருக்கிறது. முன்னாள் ஆட்சியிலும் இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் வந்த திமுக ஆட்சியில் ரொம்ப மோசமாயிடுச்சு. அதுவும் செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இதில் பணம் புகுந்து விளையாட விளையாடுவதாக எல்லோருமே சொல்லியிருக்காங்க. குடிகாரர்கள் எல்லாருமே இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எவ்வளவோ இடங்கள்ல பதிவு செஞ்சுட்டாங்க, பத்து ரூபா இருபது ரூபா கூட வாங்குறீங்கன்ட்டு. ஆனால் இதில் வேடிக்கை என்னன்னா, டாஸ்மாக் ரெய்டு நடக்கும்போது இடி அமலாக்கத்துறை இதை போய் டாஸ்மாகோட அலுவலகத்திலேயே ரெய்டு பண்ணியிருக்காங்க.
நிறைய எவிடன்சஸ் டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்கேன்றாங்க. இதுல அவர்கள் சொல்லும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, மாநிலத்தின் வருவாய்க்கு இவங்க இழப்பு செய்திருக்கிறார்கள், இழப்பீடு ஏற்படுத்தியிருக்கிறார்கள்ன்றதான் குற்றச்சாட்டு. அது பெரிய குற்றம். அது ம இப்ப தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா டாஸ்மாக் மூலமா இவங்க முப்பதாயிரம் தான் கணக்குல காமிக்கிறாங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் இழப்பு நம்ம அரசுக்கு. அந்த இருபதாயிரம் ரூபாய் வச்சு எவ்வளோ விஷயங்கள் இந்த மா மாநிலத்துக்கு செய்யலாம். இதுதான் வந்து பிரச்சனை இங்க. நான் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் என்று சொல்வது ஒரு க உதாரணத்துக்காக சொன்னது. அதனால இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ தற்சமயம் வந்து ஆயிரம் கோடி வரைக்கும் இழப்பீடுகள் இழப்பு இருப்பதாக ஆஹ் இல்லை ஊழல் செய்திருப்பதாக ஒரு கணக்கு காமிக்கிறாங்க. இப்போ உடனே ஓடி போய் இவங்க ஹைகோர்ட்ல தடை வாங்குறாங்க, இடி அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணக்கூடாதுன்னு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாருமே உங்களை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. ஆனா கோர்ட்டில் இவங்க என்ன சொ கோர்ட் இது என்ன தடை விதித்திருக்கிறது, எதன் அடிப்படையிலும் கோர்ட் ஒரு கேள்வி கேட்குது, நீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் பெண்களை எல்லாம் வச்சு விசாரிச்சீங்களா, எதற்கு வீட்டுக்கு போக விடாம அங்க வேலை பார்த்தவங்களை எல்லாம் செஞ்சீங்க, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள். ஆஹ் சொல்லப்போனால் இது ஒன்றுக்கும் உதவாத கேள்விகளை அவர்கள் முன்வைத்து தடை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல ஊழல் நடந்திருக்கு, குற்றம் நடந்திருக்கிறது என்றால் இடி அமலாக்கத்துறை அதை விசாரிக்கத்தான் செய்யும். அது அவங்க அமலாக்கத்துறை மறுத்திருக்காங்க, நாங்கள் ஒரு மணி வரைக்கெல்லாம் வச்சே இல்லைன்னு. இவங்க வந்து எதன் அடிப்படையில் இவங்க சொல்றாங்கன்னா, நாங்கள் பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையில் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. ரொம்ப வேடிக்கையா இருக்கு. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எதன் அடிப்படையில் இந்த தடையை விதிச்சாங்கன்னு கூட தெரியல. இப்படியே நடக்கிற எல்லா ஊழலுக்கும் நீதிமன்றங்கள் தடை விதிச்சுக்கிட்டே போனா என்னைக்குதான் நம்ம உண்மையை கண்டு கண்டுபிடிக்கிறது? எப்பதான் மக்களுக்கு உண்மை தெரியும்? அப்ப கோர்ட்டுகள் எல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் தவறு செய்பவர்கள் தங்களை காத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறதே தவிர ஊழல் செய்பவர்களை தண்டிக்கும் இடமாகவோ இல்லை உண்மையை கொண்டு வர வெளியே கொண்டு வரும் இடமாகவோ இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான விஷயமாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன். இருபத்தைந்தாம் தேதி மறுபடியும் விசாரணைக்கு வருகிறது. அன்று நீதிமன்றம் என்ன சொல்வது என்பதை பொறுத்துதான் நமக்கு நீதிமன்றங்களின் மீது ஒரு நம்பிக்கை வரும். பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கும். அடுத்த சமீபமாக ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அது தேவையில்லாத சர்ச்சை. annamalai வர்சஸ் நம்ம விஜய், இதில் கம்பேரிசனே கிடையாது. இதில் அவரையும் இவரையும் ஒப்பீடு செய்வதே தவறு என்று தான் நினைக்கிறேன். annamalai அவர்கள் மக்கள் பணியில் ஏற்கனவே ஒரு போலீஸ் அதிகாரியா காவல் அதிகாரியா பணியாற்றி விட்டு இங்கே வந்திருக்கிறார். இவர் இப்போதான் நடிப்பு அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கிறார் அரசியலுக்கும். அதுவும் ஒரு சில பின்பலங்களுடன் ஒரு அஜெண்டாவோட உள்ள வந்து இறங்கியிருக்காரு. இவருக்கும் அவருக்கும் எந்தவித ஒப்பீடுமே கிடையாது. ஆனால் இவங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாம். டாஸ்மாக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறதா திருமாவளவன் கூட அதை ஒத்துக்கிறார். ஆனால் இவர் நம்ம விஜய் பார்ட்டியை சேர்ந்தவங்க என்ன பேசுறாங்க, இது வந்து தேவையில்லாத விஷயன்ற மாதிரி பேசுறாங்க. அப்பதான் annamalai இது நாடகம் நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு பேசுன உடனே annamalai அவர்கள்கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிற மாதிரி அவர் அடுத்து அவர் பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாவில் நடிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுதுன்னு. அதுக்கு அவர் பேசுனதுல எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. நீங்கள் உங்க வேலையை நீங்க ஒண்ணு டாஸ்மாக் எதிராக நில்லுங்க, அப்படி இல்லை சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. இரண்டுமே நிலைப்பாடு எடுக்காம ஏதோ பொத்தாம் பொதுவா வந்து annamalai யை குறை சொல்வது மாதிரி நீங்க பேசிட்டு போறதை யாரும் ஏத்துக்க முடியாது. டாஸ்மாக்கில் விஜய் கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் தெளிவாக தெரிவிக்க வேண்டும். பல தாய்மார்களின் தாலி அறுந்து போனதற்கும், பல தாய்மார்கள் விதவையானதற்கும், பல வீடுகளில் இன்றைக்கும் பசி பட்டினியோடு இருப்பதற்கும், பல பிரச்சனைகளுக்கும் காரணமானது மது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு என்ன அவர்கள் பதில் சொல்ல போகிறார்கள்? டாஸ்மாக மூடுன்றதை விட அதுல இன்னொரு ஊழல் வேற நடந்துட்டு இருக்கு. அது ஏற்கனவே டாஸ்மாக வீட்டுக்கு கேடுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஊழலும் சேர்ந்து நடக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து எதிர்கட்சிகள் பேசாமல் என்ன செய்யணும்னு இவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. இதுல இருந்தே இவங்க யாருக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்றது நமக்கு எல்லாமே தெரியுது. அதனால annamalai அவர்கள் விஜயை பற்றி கூறியது எந்தவித தவறும் இல்லை. விஜய் அவர் அவரின் அரசியல் நிலைப்பாட்டை தெளிவாக கூற வேண்டும். கூறினால்தான் நாம் அவரை பற்றி யோசிக்க கூட முடியும். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கு, ஆஹ் முன்னாடி நடந்த கொலைகளை விட குறைவாகத்தான் இப்ப நடந்திருக்குன்னு நம்ம முதலமைச்சரே ஆஹ் திருவாய் மலர்ந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடாது. சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும். கொலை எப்படி நடந்தது என்று ஒரு ஆஹ் விஷயம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நடு ரோட்ல வெட்டி கொண்டிருக்காங்க ஏகப்பட்ட பேர். அதாவது குண்டர்கள் இல்ல ரவுடிகள் வெளிப்படையாக நடு ரோட்டில் ஓட ஓட விரட்டி கொள்வது என்பது சகஜமாக நடக்கிறது. இரண்டு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இரண்டு பேர் சிறுபான்மையினர் இஸ்லாமிய சகோதரர்கள் இரண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க இரண்டு பேருமே வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு பேருமே முதலே போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எங்க உயிருக்கு ஆபத்துன்னு. ஒருத்தர் இன்னும் சொல்லப்போனா ஒரு வீடியோவே முதலமைச்சருக்கே போடுறாரு. ஏன்னா அவர் முதலமைச்சர்கிட்ட பிஎஸ் பிஎஸ்ஓவா இருந்தவர். அவர் உங்களுக்கு இதை விட பெரிய வேலையெல்லாம் இருக்கும், என் உயிருக்கே ஆபத்துன்னு அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி வேற. நமக்கு அது கேள்விப்படும் போதே வருத்தமா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒருவருக்கே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தானே நிலவி இருக்கு. அதற்கப்புறம் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? பெண்கள் சந்திக்கும் பல பிரச்சனைகள், இன்னல்களை பார்க்கிறோம். அதற்கப்புறம் குழந்தைகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் இங்க. அப்புறம் முதியவர்கள், இப்படி எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கில் ஒரு பிரச்சனை இருக்கு. அதை இவங்க எப்படி சரி செய்ய போறாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனால் முன்னால நடந்ததை விட இந்த வருஷம் கொலைகள் க கம்மியா நடந்திருக்குன்னு சொல்வது வந்து உங்களுக்கு பெருமை அல்ல. இந்த கொலைகள் எப்படி நடந்திருக்குது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பட்ட பகலில் நடந்த கொலைகள் அதிகம். முன்பே பாதுகாப்பு கேட்டு சென்றவர்களையும் கொலை செய்திருக்கிறார்கள். அப்ப காவல்துறை இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்க? இன்னொன்னு ஒரு விஷயம் பத்தி நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இவர் சொல்றார் இல்லையா, இவ்வளவு பேர் தான் கொலைகள். நீங்க எஃப்ஐஆர் போட்டு பதிவு செய்ததை தான் நீங்கள் சொல்கிறீர்கள். எஃப்ஐஆர் போட்டாம இவங்க எவ்வளோ பேர் அலக்களிக்கிறது, அதை வந்து கொலையாவே காமிக்காம இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நமக்கு எவ்வளோன்னு கணக்குலயே தெரியல நமக்கு. ஆனால் சுற்றி பார்த்தால், நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்களை பார்த்தால் சட்டம் ஒழுங்கு இங்கே ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது.
நீங்க போராட்டங்கள் நடத்தாமல் பார்த்து கொள்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள், அதுவும் குறிப்பாக பாஜக. அவங்க வெளியிலே ரோட்லேயே வரக்கூடாது, அவங்கள வரவே விடாம பண்றதுக்கு தான் போலீஸ்காரங்களை அனுப்புங்களே அனுப்புகிறீர்களே தவிர மக்களின் பாதுகாப்பு என்று ஒன்றை பற்றி நீங்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அது நல்லாவே தெரியுது. ஏகப்பட்ட இடங்களில் இந்த சட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்மளுடைய இந்து அறநிலையத்துறையை சேர்ந்த அமைச்சர், இந்து அறநிலையத்துறை தன் வச கைவசம் வைத்திருக்கும் அமைச்சர் sekarbabu அவர்கள் பெரிய சனாதனவாதி அவர். அதனால் அவர் எப்பயுமே நல்லது மட்டுமே பேசுவார். இந்து அறநிலையத்திற்காக மிக நிறைய வேலைகளை செய்திருக்கிறார். அவர் சமீபத்தில் என்ன சொன்னாருன்னா, திமுக ஆட்சியில தான் நாங்கள் ஏழாயிரத்தி நானூறு கோடி நிலங்களை மீட்டிருக்கிறோம், கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிறைய கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்திருக்கிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். நாம என்ன கேள்வி இங்கே கேட்கிறோம்னா, இந்து அறநிலையத்துறை நீங்கள் சரியாக நிர்வாகம் செய்கிறீர்களா? மூணு பேர் செத்து போயிருக்கிறாங்க மூணு கோயில்கள்ல, பழனி, திருச்செந்தூர்ல எல்லாம் செத்துருக்குறாங்க. எப்படி செத்தாங்கன்னா, எல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து கோயில்களில் இருக்கும் அந்த நெரிசல், அதில் அவங்களால மூச்சு விடாம மூச்சு விட முடியாம இப்படிலாம் திணறி செத்துருக்காங்க. எந்த கோயில்களிலும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படாமல் இருப்பது எல்லோருக்குமே தெரியும். அப்ப இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி கூட்ட நெரிசலை நீங்க ஏற்படுத்துறதுக்கு செய்றீங்க? இதே அவங்க திமுகவை சேர்ந்தவர்கள் திருப்பதியில நீங்க இவ்வளவு நேரம் நிக்கலையா அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா திமு திருப்பதி நெரிசடியில யாரும் செத்த மாதிரி இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை நம்ம. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாப்பாக மனிதர்களை உள்ளே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கூட்டம் வந்தாலும், இன்னும் சொல்லப்போனா இந்த கோயில்களை விட அதிகமாக அங்கே கூட்டம் வரும். அதை பாதுகாப்பாக எப்படி வந்து அதை நெறிமுறைப்படுத்தி அவர்களை வழிவகை செய்து உள்ள பார்க்க அனுமதிக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறீங்க. எட்டு மணி நேரம் எல்லாம் கியூல கால் கடுக்க நின்று பார்க்கிறார்கள். வரிசை வரிசையா க கம்பை கட்டி கட்டி என்னமோ வரிசையில வந்து ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைச்சு அனுப்புறீங்க. அந்த பக்தர்கள் கொடுக்கும் பணம் தானே இந்த ஹெச்ஆர்என்சிக்கு சோறு போட்டுட்டு இருக்கு. ஆனா அதை பற்றி இவர்களை சிறிது கூட கவலை இல்லை. பழனியெல்லாம் போனா மனசு வேதனை போடும். அந்த அளவுக்கு பக்தர்களை கேவலமாக நடத்துறாங்க. எங்கேயுமே மரியாதையாக நடத்துவதில்லை. இது கண்கூடான உண்மை. எல்லோருக்குமே இந்த கோயில்களுக்கு செல்லும் எல்லோருக்குமே தெரியும். நீங்க கொஞ்சம் வசதி படைத்தவராகவோ இல்ல அரசியல் சவ அரசியல்வாதிக்கு வேண்டியவராகவோ இருந்தால் அது குறுக்கு வழியில போகலாம். இல்லை ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், லட்ச ரூபாய் கொடுத்தா கூட நீங்க முதல் ஆளாக போகலாம். ஆனால் சாதாரண பக்தர்கள் கால் கடுக்க அந்த வெயில்ல அந்த கம்பை கட்டி இருக்கிற இடத்துல நின்று ஒரு லட்சம் ரூ- ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் சென்றுதான் ஆஹ் க அவர்கள் தெய்வத்தை தரிசிக்கிறார்கள். இதனால இறந்து போன உயிர்கள் மூன்று. இதற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கூட நமக்கு தெரியல. இது வந்து ஹெச்ஆர்என்சி செய்ய வேண்டிய வேலை. அதற்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல ஹெச்ஆர்என்சி வந்துச்சு கோயில்களை பாதுகாப்பதற்காக. அதை பல பேர் வந்து ஆக்கிரமிச்சு அவங்களோட சொந்த லாபத்துக்கு வச்சிருந்ததை அரசு மீட்டெடுத்து செய்திருக்கு. அதுக்கப்புறம் அது அவர் என்ன சொல்றாரு, நாங்க தான் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் நீங்க எங்க செஞ்சீங்க? பக்தர்கள் கொடுக்கும் நன்கொடை. இந்துக்கள் தங்கள் கோயில்களை கும்பாபிஷேகம் செய்து கொண்டார்கள். நீங்க அங்க ஒரு மேற்பார்வை மட்டும் சூப்பர்வைசர் மாதிரி பார்த்தீங்க. தமிழக அரசு எவ்வளவு கோடி கொடுத்துருக்கு இந்த கும்பாபிஷேகத்திற்கு? இல்ல எவ்வளவு கோடி நீங்க இந்த கோயில்கள் பராமரிப்பு கொடுத்துருக்கீங்க? நீங்க சர்ச்சுக்கு மசூதிக்கு கொடுக்குறீங்க இல்லையா? அங்க இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பில்லு கூட ஃப்ரீ தான் உங்களுக்கு, எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறீங்க. இந்த கோயில்களுக்கு நீங்க என்ன கொடுத்துருக்குறீங்க? அரசின் சார்பாக நீங்க அங்கருந்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நீங்கள் எதுவும் கொடுத்ததாக இன்று வரைக்கும் ரெக்கார்டு கிடையாது. அது போக வந்து ஒரு புத்தகம் வேற இவங்க பப்ளிஷ் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதாவது temple properties recovered by the endowment போர்டுன்னு, அதாவது கோயில் நிலங்களை ரெக்கவரி பண்ணது இல்லாட்டி கோயில் நிலங்களை திரும்ப பெற்றது எண்டோ இது ஹெச்ஆர்என்சி எண்டோ பண் எண்டோமெண்ட் வந்து ஹெச்ஆர்என்சி எடுத்ததை பற்றி ஒரு புத்தகத்தை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல எவ்வளோ வந்து திரும்பி எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான விவசாய நிலங்கள், கட்டடங்கள், இப்படி பல ப்ராப்பர்ட்டிஸ், பல சொத்துக்களை வந்து இருக்கு, அதையெல்லாம் நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இவங்க முன்னாடி என்ன சொல்றாங்கன்றதை நான் சொல்றேன். அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் கோயில்களுக்கு இருக்கு. ஆனா இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாலு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் தான் இருக்குன்றாங்க. அப்போ நடுவில் இருந்த அந்த ஆயிரம் ஒரு ஒரு லட்சம் கோடி சொத்துக்கள் எங்க போச்சுன்னு கூட நமக்கு தெரியல. இவங்க சொல்றது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதே தவிர உண்மையை வந்து பேசவே மாட்டாங்க. இதே இதே அரசு தான் இரநூறு கோயில்களுக்கு மேல இடிச்சும் தள்ளாங்க. அவங்க சொன்ன காரணங்கள் என்ன? எல்லாம் புறம்போக்கு நிலத்துல இருக்கு, நடுவுல இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு. ஒரு சர்ச்சு ஒரு மசூதியை இடித்ததாக இன்று வரைக்கும் நமக்கு தெரியாது. கோயில்களை மட்டும்தான் இடித்து தள்ளி இருக்கிறார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஒரு இன்னொன்று, இந்த ஹெச்ஆர்என்சி எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்ப திருச்சி ஸ்ரீரங்கம் டெம்பிள் இருக்கு கோயில், அதுக்கு முந்நூறு ஏக்கர் இருந்துச்சு அந்த கோயிலுக்கு சொந்தமா. இன்னைக்கு அதுல இருபத்தி நாலு ஏக்கர் மட்டும்தான் இருக்கு. மிச்சத்தெல்லாம் எங்க போச்சுன்னு கூட தெரியல. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குயின்ஸ்லாண்டை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பூந்தமல்லி காசி விஸ்வநாதர் கோயில், அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம். அதுல கொண்டு போய் குயின்ஸ்லாண்டை கட்டி வச்சிருந்திருக்காங்க. யார் அனுமதியில கட்டினாங்க? இப்பதான் அதை கேஸ் போட்டு அதை திருப்பி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ இவங்க என்ன சொல்றாங்க, கோயில் நிலங்களோட ரூபாயில வந்து மதிப்பு போட்டோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் நாங்கள் ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இப்படி ஏதோ ஒரு தகவலை சொல்கிறார்களே தவிர உண்மையிலேயே நீங்க எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணியிருக்கீங்களா? இல்லை. முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த கோயில் நிலங்களை வந்து யார் யாருக்கு அனுபவிக்கிறாங்கன்றது நமக்கு கணக்கு வழக்கே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஹெச்ஆர்என்சிக்குள்ள எப்படி இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், திராவிட கட்சியினை சேர்ந்தவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாத எவ்வளோ பேர் அதுல போட்டிருக்கீங்க. இன்னும் சொல்ல போஸ்டிங்க்கு காசு வாங்கிட்டே போட்டிருக்காங்க நிறைய இடங்கள்ல.
அது தவிர வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோயில் இடங்களை ஆக்கிரமிப்பதில் சிறுபான்மையினரும் உண்டு. இது இந்துக்களுக்கு சொந்தமான இடங்களில் எவ்வளவோ கோயில்கள்ல, ஏன் நீங்க ராமநாதபுரம் போனா அந்த ராமநாதபுரம் கோயில் க-, இடங்களை வந்து நிறைய இஸ்லாமியர்கள் வசம்தான் இருக்கிறது. அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஆக்கிரமிப்பு செஞ்சுதான் வச்சிருக்கிறாங்க. இது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. ஆனா இந்த நிலங்களை ஆக்கிர ஆக்கிரமிப்பு பண்ணி யார் விட்டது? இவங்க தான் இத்தனை வருட காலமாக ஆட்சியில் இருந்தார்கள். இவர்களே கொடுத்து விட்டு இவர்களே அதுல இருந்து ஒரு சிறு பகுதியை திருப்பி எடுப்பதாக கணக்கு காண்பிக்கிறார்கள். அதை தவிர வேறு ஒன்றும் பெருசாக செய்த மாதிரி இல்லை. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சியில வர்ற பணம் அங்க இ-, இவங்க வசம் இருக்கிற கோயில்களுக்கு நித்திய காலம், அதாவது மூன்று வேளையாவது பூஜை நடக்கணும். அது ஒரு வேளை பூஜை கூட இங்க நடக்க மாட்டேங்குது நிறைய கோயில்கள்ல. கோயில் பூசாரிகளுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அதை வைத்து அவர்கள் எப்படி குடும்பம் நடத்துவாங்கன்னே தெரியல. இந்த கோயில்களுக்கான, அஹ், நிறைய காலேஜ், கல்லூரிகள், அஹ், அப்புறம் பள்ளிகள்லாம் இருக்கு. அந்த கோயில்கள், அஹ், க-, சொந்தமான பள்ளிகளும் கல்லூரிகளும் எந்த மாதிரி நடக்குதுன்றதும் நமக்கு தெரியல. ஒரு சிறந்த கட்டமைப்போ ஒரு சிறந்த வசதிகளோ செய்து கொடுத்த பள்ளிகளாகவும் அவை இல்லை. வர்ற பணம் அந்த கோயில் சம்பந்தப்பட்ட வேலைக்கு தானே செலவு செய்யணும். இப்ப நடுவுல வந்து நீங்க என்ன சொல்றீங்க, நகை எல்லாத்தையும் எடுத்து உருக்கி கொண்டு போய் நாங்க பேங்க்ல வச்சு அதை வட்டிக்கு விட்டு வந்தா நிறைய காசு வரும், அதெல்லாம் சும்மா தானே இருக்கு, இப்படியெல்லாம் பேசுனீங்க. சும்மா தானே இருக்குன்னு கோயிலிட கோயிலில் இருக்கும் சொத்துக்களையும் சரி கோயிலில் இருக்கும் நகையிலையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் வைக்கிறீர்கள். சும்மா தானே வக்ஃபு நிலத்துல இருக்கு, வக்ஃபு போர்டு கிட்ட இருக்கிற நிலமும் சும்மா தான் கிடக்கு. ஆனா அதை திருத்துவதற்கு ஒரு மசோதா கொண்டு வந்தால் எவ்வளவு துள்ளி குதிச்சுட்டு நீங்க வந்து அது, அது கூடாது என்று நீங்கள் போராடுகிறீர்கள். அப்ப கோயில் நிலங்களை சரி செய்யற நீங்க வக்ஃபு போர்டுக்கு ந-, சொந்தமான நிலங்களை மட்டும் மத்திய அரசு சரி செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்தால் உடனே எதுக்கு முடியாது அப்படின்றீங்க. நீங்க எப்படி த-, இந்து கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களை வந்து திரும்ப பெறணும்னு நினைக்கிறீங்களே, அப்படியே தான் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலங்களும் நிறைய ஆக்கிரமிப்புல இருக்கு, அதையும் திரும்ப பெற வேண்டும். வக்ஃப் போர்டோட நிலமும் வந்து தவறாக ச-, சில நிலங்களை ஆக்கிரமிப்பித்திருக்கிறார்கள், அதையும் சரி செய்ய வேண்டும். அப்ப எல்லா இடங்கள்லையுமே இவர்களுக்கு வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு இருப்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. அதுவும் இந்து கோ-, இந்துக்களுக்கு நாங்க எல்லாமே நல்லா செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்றது கேட்டா வேடிக்கையா இருக்கு. சனாதனத்தை ஒழிப்போம் அழிப்போம் சொன்னதும் இவங்க தான். இந்துக்களை எதுக்கு எதிராக கேவலமாக பேசுவதும் இவர்கள் தான். கருப்பு சட்டையோ சிவப்பு சட்டையோ போட்டுக்கிட்டு ரோட்ல போய் நின்று இந்து கதவு கடவுள்களை நிந்தனையாக பேசுவதும் இவர்கள் தான். ஆனால் இந்துக்களின் ஓட்டில் தான் இவர்கள் ஜெயித்து இவங்க அரசிலும் வந்து உட்கார்றாங்க. ஆஹ் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது, அதிகமாக போடுவது இந்துக்கள் தான். ஆனா அதெல்லாம் அவங்க மறந்துட்டு இவங்க இந்துக்களுக்கு செய்யும் அந்த துரோகம் இருக்கே, அதையெல்லாம் நாம் மறந்தோம் என்றால் அடுத்த தலைமுறைக்கு நமக்கு வந்து இந்த இந்து கோயில்களோ இல்லை இந்து சம்பிரதாயங்களும் நிலைத்திருக்குமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.